Aazh Kadalvedanin அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோவில் வள்ளிமலையில இருக்கோம். ஏற்கனவே நம்ம வள்ளிமலையில இருக்க திருப்புகழ் ஆசிரமத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம சுப்பிரமணியரை தரிசனம் பண்ணிட்டு மலை உச்சியில் அருள் பாலிக்கும் குகையில இருக்க முருகப்பெருமானையும் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். போன வீடியோல நம்ம பார்த்த திருப்புகழ் சித்தர் ஆசிரமம் போன வழியா இன்னைக்கு நம்ம போக போறதில்ல. இன்னைக்கு வள்ளி மலையிலே இருக்க வேறு வழியை நான் காட்ட போறேன். பார்ட் 1 வீடியோவை பார்க்காதவங்களுக்கு வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த வீடியோவும் கட்டாயம் பாருங்க. அப்பதான் வள்ளிமலையை பற்றின முழு விவரங்களையும் உங்களால தெரிஞ்சிக்க முடியும். இந்த வீடியோவும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. உங்களுக்கு மேலும் எதனா விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி பாருங்க. இந்த கோவிலோட கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேண்டியவங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம கோவிலை தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே மலை ஏறிக்கிட்டு எல்லா விவரங்களையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம இருக்க இடம் முருகப்பெருமானின் மனைவியான வள்ளியம்மை பிறந்த ஊர். தொண்டை நாட்டில் அமுதவல்லியும் சுந்தரவல்லியும் முருகப்பெருமானை மணக்க வேண்டி தவமிருந்து சுந்தரவல்லி பூலோகத்தில் அவதரித்த வரலாற்றை தெரிந்து கொள்வோம். ஒரு சமயம் திருமால் முனிவர் வேடத்தில் பூலோகத்திலுள்ள ஒரு வனத்தில் தவம் இருந்தார். அப்போது மகாலட்சுமி மான் வடிவில் அவர் முன்பு வரவே முனிவர் மானை பார்த்தார். இதனால் கருவுற்ற மான் வள்ளிக்கொடிகளின் மத்தியில் ஒரு பெண் குழந்தையை ஈன்றது. வள்ளிக்கிழங்கு அடர்ந்த குழியில் பெண் குழந்தையாய் பிறந்தார். அச்சமயம் அப்பகுதியை ஆண்ட வேடுவர் குல அரசன் நம்பிராஜன் வேட்டைக்கு செல்லும் போது குழந்தையின் அழு குரல் கேட்டு அப்பகுதிக்கு சென்று வள்ளிக்கொடியில் இருந்த குழந்தையை எடுத்து வள்ளி என பெயர் சூட்டி வளர்த்து வந்தார். வள்ளியம்மையும் நன்கு வளர்ந்து வேடர் குல வழக்கப்படி கல் பரண் மீது ஏறி நின்று ஆலோலம் பாடி திணைப்புணம் காத்து வந்தார். இதனை அறிந்த நாரத முனிவர் முருகப்பெருமானிடம் சென்று தங்களை மணக்க வேண்டி வள்ளிமலையில் வள்ளி பிறந்து வளர்ந்துள்ளார் என்ற செய்தியை கூறினார். இதனை கேட்ட முருகப்பெருமான் பூலோகத்திலுள்ள வள்ளிமலைக்கு வந்து அக்குரமகளிடம் வேடனாக, விருத்தனாக, வேங்கை மரமாக, முனிவராக அவதாரம் கொண்டு சோதித்தார். அப்போது முருகப்பெருமானுக்கும் வேடுவர்களுக்கும் போர் நடந்து வேடர்கள் மயங்கி விழுந்தனர். ஸ்ரீவள்ளியும் முருகனை தவிர வேறு ஒருவரையும் மணக்க மாட்டேன் என உறுதியாக கூற முருகப்பெருமான் மயக்கமான வேடர்களை மயக்கம் தெளிவித்து வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். இத்தனை சிறப்பு வாய்ந்த வள்ளிமலையை பற்றி அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க வள்ளிமலை திருக்கோவிலாகும். இத்திருக்கோவில் நீராழி மண்டபத்துடன் கூடிய சரவண பொய்கை என்னும் தெப்பக்குளம் உள்ளது. இக்கோவில் காலை 7 மணி முதல் மதியம் 12:30 மணி வரையிலும், மதியம் 2 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் திறந்திருக்கும்.
வள்ளிமலை கோவிலின் கருவறையில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். வள்ளி குறவர் வேடர் குலத்தில் வளர்ந்ததால் அர்த்தஜாம பூஜையிலும் தேனும் தினைமாவும் நைவேத்தியமாக படைக்கப்படுகின்றன. வள்ளி வாழ்ந்த இடம் என்பதால் அவளது பெயரிலேயே இத்தலம் அழைக்கப்படுகின்றது. அடிவாரம் மற்றும் மலைக்கோவிலில் குமரி வள்ளிக்கு தனி சந்நிதி உள்ளது. வள்ளி கையில் பறவை விரட்ட பயன்படுத்தும் உண்டிவில் கவன்கல் வைத்திருக்கிறாள். முருகன் வள்ளியுடன் பேசிக்கொண்டிருந்த போது அங்கு நம்பிராஜன் வந்துவிட முருகப்பெருமான் வேங்கை மரமாக உருமாறி தன்னை மறைத்து கொண்டார். இந்த மரமே இத்தலத்தின் விருட்சமாக உள்ளது. நாம அப்படியே கோவிலின் பின்புறம் வழியாக மலைக்கோவிலுக்கு நடக்க ஆரம்பிச்சிடலாம். இத்தல மூலவராக சுப்பிரமணியன், அன்னை வள்ளி, தல விருட்சமாக வேங்கை, தீர்த்தம் சரவண பொய்கை, புராண பெயர் சின்ன வள்ளிமலை, ஊர் வள்ளிமலை, வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் அமைந்துள்ள குளத்திற்கு சரவண பொய்கை என்று பெயர். குளத்திற்கு அருகே வள்ளியின் கோவில் ஒன்றும் அமைந்துள்ளது. குளத்தை அடுத்து வரும் படிக்கட்டுகளில் ஏறித்தான் முருகனை வழிபட முடியும். படிக்கட்டுகளின் பாதையில் ஆங்காங்கே மண்டபங்களும் அமைந்துள்ளது.
அதில்
எட்டுக்கால் மண்டபத்தை தவிர மற்றவைகள் சில ஆண்டுகளுக்கு முன்புதான் புதுப்பிக்கப்பட்டன. ஆனால் அந்த எட்டுக்கால் மண்டபம் மட்டும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏன் அந்த எட்டுக்கால் மண்டபம் மட்டும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்ற விஷயத்த தெரிந்து கொள்வோம். அந்த எட்டுக்கால் மண்டபத்தை எதுவுமே பண்ணாமல் அப்படியே விட்டு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம மேலே போகும்போது அந்த எட்டுக்கால் மண்டபத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். மலைக்கு மேலே போகும்போது சில இடங்கள்ல பக்தர்கள் இளைப்பாறிக்கொள்ள வசதியாக தங்கும் மண்டபம் நிறைய இருக்கு. அந்த இடத்துல படியமைக்கும் பொருட்டு 2 கொத்தனார்கள் அதை பெயர்க்கும் போது உள்ளே இருந்து மட்டிப்பால் சாம்பிராணி புகை குபு குபுன்னு வந்திருக்கு.
அடுத்த
அடுத்த நொடி கொத்தனார்கள் 2 பேர் வாயிலையும் மூக்குலையும் ரத்தம் பொங்கி மயங்கி அங்கே விழுந்துட்டாங்க. படியமைக்கும் பணியும் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. இப்போ நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறது வள்ளியம்மைக்கான தனி சன்னதி, மலைக்கு செல்லும் வழியில் உள்ளது. அதுக்கப்புறம் அவங்க பக்கத்துல இருந்த சித்தாள்கள் ஓடி போய் அதற்கான இன்சார்ஜ்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தப்ப படியை பெயர்த்த இடத்துல பார்த்தா உள்ளே மங்கலாக யாரோ ஒரு முனிவர் உருவம் தெரிந்திருக்கு. அவரு அப்படியே கீழே விழுந்து வணங்கியவர் படிக்கல்லை எடுத்து மூடிட்டாராம். அதுக்கப்புறம் மேற்கொண்டு பணியை தொடர்வதா வேண்டாமான்னு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் மாவட்ட ஆட்சியர் உட்பட்ட அனைவரிடமும் ஆலோசித்திருக்காரு. கடைசியில அந்த மண்டபத்தை மட்டும் அப்படியே விட்டுட்டு படிகளை அமைக்கும் பணி தொடர்ந்துள்ளது. இப்போதும் அந்த மண்டபம் அப்படியே இருக்கு. நம்ம மேலே ஏறும் போது உங்களுக்கு காட்டுறேன். சித்தர்கள் தவம் செய்யும் பூமி வள்ளிமலை என்பது இதன் மூலம் நமக்கு புலனாகிறது.
வாரியார் சுவாமிகள் இருக்கும்போது இங்கு படி உற்சவத்தில் கலந்து கொள்வார். ஒவ்வொரு படிக்கும் ஒரு திருப்புகழ் பாடி பொருள் சொல்வார். அந்த மண்டபத்தில் மட்டும் விழுந்து வணங்கி வெகு நேரம் நின்று கந்தர் அனுபூதி பாடுவார். வாரியார் சுவாமிகளால் தவறாமல் நடத்தப்பட்ட இந்த படி உற்சவம் தற்போதும் ஆண்டுதோறும் வெவ்வேறு குழுக்களால் நடத்தப்பட்டு வருகிறது. இங்கு 444 படிகள் உள்ளது. வாரியார் சுவாமிகள் திருப்புகழ் பாடிக்கொண்டே கிரிவலமும் வருவார். அவரால் நடக்க முடிந்த நாள் வரையில் அவர் கிரிவலம் வர தவறியதில்லை. இங்கு தேரோட்டம் சிறப்பு. பெரும்பாலும் கோவில்களில் தேரோட்டம் ஒரு நாளில் முடிந்துவிடும். ஆனால் இத்தலத்தில் தேர் 4 நாட்கள் ரத வீதி, அதாவது மலைப்பாதை சுற்றி நிலைக்கு வருகிறது. வழியில் வேடுவ மக்கள் தங்கள் வீட்டு பெண்ணான வள்ளிக்கு சீதனமாக அரிசி, வெல்லம், தானியம், காய்கறி, தேங்காய், பழம், ஆடைகள் கொடுக்கின்றனர். விழாவின் கடைசி நாளன்று, அதாவது மாசி பௌர்ணமி அன்று வள்ளி கல்யாணம் நடக்கிறது.
அப்போது
அப்போது வேடுவர் குலத்தினர் தேன் தினைமாவினை தங்கள் மருமகனான முருகனுக்கு படைக்கின்றனர். முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் கந்த சஷ்டிக்கு மறுநாள் நடக்கிறது.
ஆ
ஆடி கிருத்திகையை ஒட்டி 4 நாட்கள் தெப்ப திருவிழா நடக்கும். அப்போது சுவாமி சரவண பொய்கைக்கு எழுந்தருளுகிறார். இப்ப நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறது நான் சொன்ன 8 கால் மண்டபம். இந்த 8 கால் மண்டபத்தை கடந்து செல்லும் போது ஆங்காங்கே ஊதுபத்தி ஏற்றி வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபட்டிருக்காங்க பக்தர்கள். இந்த மண்டபத்தை பற்றின சூட்சுமம் இப்பதான் எனக்குமே தெரியும்.
இங்கள்
எதுவுமே தெரியாதனா என்ன நினைச்சிட்டு போனேன்னா, பழமையா ஒரு மண்டபம் இருந்துடக்கூடாதே, உடனே ஊதுபத்தி கற்பூரம்லாம் ஏத்த ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்ற நினப்போட தான் நான் இந்த வழியா கடந்து போனேன்.
இது
அதுக்கப்புறம் நான் இந்த மலை மேலே ஏறினேன்னா அந்த மண்டபத்துல அதற்கான மரியாதையையும் பக்தியையும் செலுத்திட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு தான் போவேன். நிறைய கோவில்களுக்கு இப்படிதான் எந்த விஷயமும் தெரியாம நாங்க போயிட்டு வந்துடுறது.
இப்படி
இப்படி எங்களை மாதிரியான பக்தர்களுக்கு இப்படிப்பட்ட விவரங்களை தெரிவிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் நம்ம சேனல் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம்.
உங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்களோட உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பார்க்குற பக்தர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பல சித்தர்கள் மற்றும் முனிவர்கள் தியானிக்கக்கூடிய குகை அமைப்பு இந்த மலையில நிறையவே இருக்கு. சித்த பெருமக்கள் எந்த உருவுல இந்த மலையில நடமாடுவாங்கன்ட்டு நமக்கு தெரியாது. அதனால கோவில வலம் வரும்போது நல்லதையே நினைத்து நல்லதையே கேட்போம். இத்தனை படிகளை கடந்து கோவிலுக்கு சென்றால் அங்கு நம் கண்களை வியப்பில் ஆழ்த்தும் வகையில் ஒரே கல்லினால் குடைந்து செய்யப்பட்ட கோவில் நம்மை அதிசயிக்க வைக்கிறது.
நுழைவாயிலில் உள்ள ஒரு சந்நிதியில் வள்ளியம்மன் பாறையில் செதுக்கப்பட்டுள்ளது. அந்த சிற்பத்திற்கும் ஆடைகள் அணிவிக்கப்பட்டு தீபாராதனைகள் நடைபெறுகின்றன. அவரை வணங்கிவிட்டு உள்ளே செல்லும் போது சாதாரண உயரம் கொண்டவர்களும் குனிந்துதான் செல்ல வேண்டும். அவ்வளவு தாழ்வான நுழைவாயிலை அடுத்து முருகன் கர்ப்பகிரகம் காட்சி அளிக்கிறது. நான் விவரித்த அனைத்தையுமே இப்ப நம்ம தரிசிப்போம். மிகப்பெரிய பாறைக்கு கீழே தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த பாறை எப்போ நம்ம தலையில விழுந்துருமோன்ற அச்சமும் உருவாகுது. இவ்வளோ பெரிய பாறைகளை குடைந்து அதற்குள் முருகப்பெருமானை வைத்து வழிபட வேண்டும் என்ற எண்ணம் எப்படி இவங்களுக்கு தோன்றியிருக்கும்னு பிரமிப்பாதான் இருக்கு. வள்ளியம்மனை தரிசனம் பண்ணுங்க. கோவில் கருவறைக்குள் உள்ள துளையில் இன்றும் சித்தர்கள் சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தற்பொழுதும் நம்பப்படுகிறது. முருகனை கணவனாக அடைய விரும்பிய வள்ளி இத்தலத்தில் திருமால் பாதத்தை வைத்து வழிபட்டாள். இதனால் இங்கு பக்தர்களுக்கு திருமாலின் பாதம் பொறித்த ஜடாரி சேவை செய்யப்படுகிறது. பொதுவாக விமானத்தின் கீழ்தான் சுவாமி காட்சி தருவார். ஆனால் இங்கு முருகன் சந்நிதிக்கு மேலே கோபுரம் உள்ளது. அருணகிரியாரால் பாடல் பெற்ற தலம் இது. மலைக்கோவிலில் கொடிமரத்திற்கு எதிரே விநாயகர் உள்ளார். முன்மண்டபத்தில் நவவீரர்கள் நம்பிராஜன் உள்ளனர். இங்கிருந்து சற்று தூரத்தில் உள்ள வனத்திற்குள் வள்ளி பறவைகள் விரட்டிய மண்டபம், நீராடிய சுனை, மஞ்சள் தேய்த்த மண்டபம், முருகன் நீர் பருகிய குமரி தீர்த்தம் என்னும் சூரிய ஒளி படாத தீர்த்தம் ஆகியவை உள்ளன.
சூரிய
யானையாக வந்து வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் மலை வடிவில் உள்ளார். இதை யானை குன்று என்று அழைக்கின்றனர்.
இவ்
இவ்விடங்கள் வனத்திற்குள் இருப்பதால் தகுந்த பாதுகாப்போடு சென்றால் பார்த்து வரலாம். மலை அடிவாரத்தில் ஆறுமுகன் தனிச்சந்நிதியில் உள்ளார். இங்கிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் திருத்தணி உள்ளது. திருத்தணியிலேயே வள்ளி தெய்வானை முருகன் திருமணம் நடைபெற்றது. நான் மேற்கண்டு சொன்ன நிறைய விஷயங்களை போன வீடியோலேயே காமிச்சிட்டேன். நீங்க வள்ளிமலைக்கு பயணம் செய்றீங்கன்னா காலையிலேயே வந்துருங்க. அப்பதான் முழுசா நம்மளால எல்லா இடத்தையும் தரிசிக்க முடியும். இப்ப நம்ம மலைக்கு ஏறின வழியாவே இறங்க போறது கிடையாது, வேறொரு வழியா தான் இறங்க போறோம். நாங்க 2 நாளும் மதியானத்துக்கு மேலதான் கோவிலுக்கு போனோம். அதனால திரும்பி இறங்கும் போது இருட்டிடுச்சு. அதையும் நீங்க இப்ப பார்க்க தான் போறீங்க. இப்ப நம்ம இறங்குற வழி சேஃபான வழி கிடையாது. என்னோட கணவரும் மகனும் முன்னாடியே இந்த வழியா இறங்கிட்டாங்க. அவங்கள நம்பி நாங்களும் இந்த பக்கமா இறங்கி போகிறோம். இருட்டினதுக்கு அப்புறம் போக வேண்டாம்னு சொல்றேன். மற்றபடி பகல்ல இறங்கலாம், பாதுகாப்பானது தான். ஏன்னா வெளிச்சம் சுத்தமா இருக்காது, விளக்கு வசதி எதுவுமே இல்லை. நம்ம கையில டார்ச் லைட் இருந்தா தப்பிச்சோம்.
14ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் அருணகிரிநாதர். முத்தை தரு பத்தி திருநகை என இறைவன் அடியெடுத்து கொடுக்க இறைவன் அருளால் 16,000 பாடல்கள் பாடினார் அவர். எனினும் 1324 பாடல்கள் மட்டுமே இன்று நமக்கு கிடைத்துள்ளன. சத்தம் மிகுதியான இசை இன்பத்தை கொடுக்க வல்லது அருணகிரியாரின் திருப்புகழ். அவர் அருளிய கைத்தலம் நிறைக்கனி அப்பமோடவல் பொறி எனும் திருப்புகழ் பாடலை இசைக்காமல் வாரியார் சுவாமிகள் எந்த சொற்பொழிவினையும் ஆரம்பிப்பதில்லை. அருணகிரிநாதரின் வள்ளிமலை திருப்புகழ் 11 பாடல்கள் கொண்டது. 11 திருப்புகழுக்கும் வாரியார் வழங்கியுள்ள பொழிப்புரை, தெளிவுரை, விரிவுரை என்பன அற்புதமானவை. வரிக்கு வரி வாரியாரின் விளக்கங்கள் அந்நாளில் வள்ளிமலை மீது நடந்த காதற் காவியத்தை கண்முன்னே கொண்டு வருகிறது. இதனை தெளிவுபட வாசிக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு முறையாவது வள்ளிமலை சென்று முருகனை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். அல்லி விழியாலும் முல்லை நகையாலும் என தொடங்கும் வள்ளிமலை திருப்புகழின் முதற் பாடல் வள்ளிப்படர் சாரல் வள்ளிமலை மேலு வள்ளி மணவாள பெருமாளே என அற்புதமாக முடியும் அழகினை பாருங்கள். இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் உங்கள் கண் முன்னாடி வந்து நிற்கும்னு நினைக்கிறேன். மலை மேலேருந்து திருப்புகழ் ஆசிரமத்துக்கு போகணும்னா இந்த வழியாக இறங்கி தான் நம்மளால் போக முடியும். பகலில் ரொம்ப ஈஸியாகவே போயிடலாம். போன வீடியோவில் ரெண்டு விஷயத்த நான் உங்களுக்கு காட்டல, அதை இப்போ பார்த்துருவோம். சூரியன் காணாத சுனை, வள்ளியம்மை முருகப்பெருமானுக்கு இங்கிருந்து தான் குடிக்க தண்ணி கொடுத்துருக்காங்க. திருப்புகழ் ஆசிரமத்துக்கு பக்கத்திலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தையும் திருப்புகழ் ஆசிரமத்திலிருந்து சின்ன குன்று ஏறி மேலே வர மாதிரி இருக்கும். இந்த சுனையில தான் வள்ளியம்மை மஞ்சள் தேய்ச்சி குளிச்சிருக்காங்க. என்னால் பாறை மேலே ஏற முடியல, அதனால் என்னோட குட்டி இந்த வீடியோ எடுத்தனால பயங்கரமாக எடுத்திருக்காரு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து நம்ம பார்க்குற காட்சி மிகவும் அருமையாக இருக்குது. நான் தான் மிஸ் பண்ணிட்டேன்.
இது ஒரிஜினலாக ஃபேக்கானே தெரில கைஸ். நாங்கள் கஷ்டப்பட்டு வந்த கடவுள் அழகான வியூ கொடுத்துருக்காரு. பார்த்தீங்களா கைஸ்? எல்லாத்துலேயும்.
இப்போ நம்ம மெதுவா மலையை விட்டு இறங்கிடுவோம்.
ரிஸ்க் இல்லை, அப்பா இப்போதான் ஏறும்.
அன்றைய நாள் எங்களுக்கு திகில் நிறைந்த அனுபவமா இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ம். இறைவன் அப்பா அங்கே தான் நிற்கிறாரு.
இறைவனவர் திருநாமத்தை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை முழுசா பாருங்க. இருட்டில் காட்டுக்குள்ள நடந்து போன அனுபவத்தை உங்களுக்கும் தருகிறோம்.
காலில் வேற அடிபட்டுருச்சு.
அதான் அப்பா சொல்றாரு, ஏறி இந்த வழியா இறங்கி பார்த்தீங்களா, இந்த வழியா இறங்கி வரீங்களான்னு கேக்குறாரு.
ம். வெயிட் பண்ணட்டுமான்னு கேட்டார். மடமா அது?
சிவனுக்கு மஞ்சள், முருகருக்கு மஞ்சள் எல்லாருக்கும் பூசினாங்கன்னு சொன்னாரு.
ம்.
இது இறங்குற வழி, இறங்குற வழி. சொன்னேன்ல, ரெண்டு வழி இருக்கு திருப்பதி குன்றம். இது ரெண்டு வழி இருக்கா? கத்துறாங்க. கேக்குது. மூணாவது இருக்கு.
ம்.
போகணுமா?
போ, நான் போகிறேன் முதல்ல.
இரு, இரு.
பயப்படாத, அம்மா இருக்கல.
இங்க வந்து வாமா சீக்கிரம். எப்படி போகணும்? ஆசிரம வழியா இந்த வழியா?
இப்படியோ இப்படியோ.
எங்க இருக்காங்க?
அங்கே யார் அது? மங்கியா?
அந்த சைடு. அம்மா, அவசரம் அவசரமா அப்படிக்கே இறங்கியிருப்பேம்மா.
ஆ.
அந்த சைடு சத்தம், அந்த சைடு இறங்கியிருப்பேன்.
வந்துட்டோம். வந்துட்டோம். ஆ, ஸோ வந்துட்டு இருக்கோம்ல. யார் இந்த பக்கம் போகாதீங்கன்னு சொன்னாங்க ஒரு சிலர். இந்த பக்கம் போகாதீங்க, எல்லாரும் இப்படி தான் இறங்குறாங்க, இந்த பக்கம் போகாதீங்க. அது போகிறதா வேணாமான்னு ஃபோன் பண்ணால் ஃபோன் எங்ககிட்டே விட்டு போயிட்டேன்.
வா வா, ஒரு கூட்டமாக இறங்குறாங்க, அவங்களோட இறங்கி.
நமக்காக தான் வெயிட் பண்ணாங்க எல்லாம்.
அப்படியா?
இங்கே தான் வள்ளியம்மை வந்து மஞ்சள்லாம் தேய்ச்சி குளிச்சாங்க.
அன்னைக்கு எங்களுக்கு தெரியாது திருப்புகழ் ஆசிரமம் மலைக்கு உச்சியில் இருக்குது. அங்கே தான் வள்ளியம்மை மஞ்சள் தேய்ச்சி குளித்த இடம் இருக்குது.
எதாண்டப்பா நானும் குடிச்சிட்டு போயிடலாம் அப்படியே.
இந்த குளத்துல
இந்த தேங்காய் தண்ணி அதான் பரவாயில்ல. லைட்டை தொட்டு பார்க்கலாம்.
குழந்தை எப்படி
ஆ எல்லாரும் ஆளையும் தள்ளி
பார்த்து பார்த்து ஆழமாக இருக்கு போகுது.
தொட்டு
ஆமாம்மா போதும்.
ஏய் குழந்தை இந்தாண்ட ஆழமாக இருக்குது இதெல்லாம் சொன்னேன்.
இங்கே வா, தலையில் வச்சுக்கோ. ஆ வாங்க வாங்க வாங்க. கீழே தான் நடந்து போகிறாங்க.
அது பழமாப்பா?
அப்படியே எடுத்து போட்டுட்டேன்.
பின்னாடி பாரு, பின்னாடி பாரு.
இதுவே 50.
படிக்க போக முடியாதுல்ல.
என்னைக்கு வச்சாலும் உள்ள போகலாம். ஜெயின் கேம்ல. ஆமா கேம்ல இருந்தது.
ம்
ஐயோ பின்னாடி பாரு.
என்ன மாதிரி போன
ம்
அம்மா எப்படி வராங்க?
ஏய் பார்த்து, இந்த பக்கம் ஸ்லோப் அதிகம்.
காலைல நல்லா இருந்துச்சுல?
ம்
நல்லா அப்போ ஏதோ கேள்வி அது ஒரு யானை குடு குடுன்னு ஏறி ஃபாஸ்டா போச்சான். அது அங்க போய் என்ன வாங்கிருக்கோம்?
மூச்சு வாங்குது.
கரெக்டே. ஃபாஸ்டா போகும்போது வேகும்ல, கால் வலிக்கும். ஆனா மூச்சு தான் வாங்குமா? ஆமா.
பார்க்க குழியா இருக்கு. நேராக போனோம்.
பக்கத்துல இருந்து லைட் அடிச்சுட்டு வரல, அதனால எனக்கு தெரியுது. அவங்க எதுவுமே பார்த்து வரல.
வாங்க வாங்க.
பார்த்து வாங்க.
லைட்டை என்ன அந்த மாதிரி பின்னாடி தெரியும் பாரு.
ம் பார்த்து கும்முன்னு இருக்கு.
அப்படி ஏறிட்டு இப்படி இறங்கிட்டோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, வீரவேல் முருகனுக்கு அரோஹரா. நன்றி.
பார்த்துருக்கேன் இந்த இடத்த.